சென்னையிலிருந்து கன்னியாக்குமரி வரை சைக்கிளில் பயணம் செய்த நம்ம ariyalur மாவட்ட இளைஞர். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ariyalur மாவட்டம் பரணம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் பழனிசாமி. இவர் இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வுக்காக கடந்த மாதம் 27ஆம் தேதி சென்னையிலிருந்து விழுப்புரம், பெரம்பலூர், trichy, Madurai வழியாக கன்னியாக்குமரி வரை சைக்கிள் மூலமாக பயணம் செய்து கொண்டுள்ளார். மேலும் இவர் தனது சொந்த கிராமமான பரணத்தில் ஏழை மாணவர்களுக்காக இலவசமாக போட்டித் தேர்வு வகுப்புகளையும் நடத்தி வருகிறார். இவர் இது போன்ற பல நிகழ்வுகளை செய்து நம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க ariyalur icon சார்பாக நானும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
கடந்த 7 மாசமா வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இருக்க இருக்க வெயிலின் தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். அதனால நம்ம கண்டிப்பாக மரக்கன்றுகளை நட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அனைவரும் தன்னுடைய ஒவ்வொரு சொந்த இடத்துல நடுங்க. கவர்மெண்ட் பிளேஸ்ல உங்களுக்கு நடுறது கஷ்டமா இருந்தா கூட தன்னுடைய சொந்த இடத்துல நட்டாவது தயவு செஞ்சு இயற்கையை பாதுகாங்க. இயற்கையை நேசிப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்க ஊர்லயும் இவரை போல திறமைசாலிகள் இருந்தா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.